ஐயோ எனக்கு உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கு. அழுகுறாரு, கதறி அழுகுறாரு seeman அவர்கள். எனக்கு உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கு. ஆஹ் நீங்க வந்து எனக்கு ஒரு மாதிரி ஃபோன் பண்ணி என்னுடைய தந்தைக்கு நீங்க வந்து இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிக்கிறதை எனக்கு கேட்கும் போது உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்ற விஷயத்தை கதறி அழுகிறார். வந்து முதல்வர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய வேளையில அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டுடுச்சு. அதாவது காலையில வாக்கிங் போனப்போ வந்து அவருக்கு மயக்கம் ஏற்பட்டுச்சு. அதனால அவரை வந்து அப்போலோ மருத்துவமனையில தற்போது அனுமதிச்சிருக்காங்க. நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டீங்களே, எங்களுடைய ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னு இந்தோட அவருடைய ஆட்சியை முடிச்சுக்கணும், இதுக்கப்புறம் அவருக்கு இந்த தமிழ்நாட்டுல இடமே கிடையாது, நிறைய சொத்து சேர்த்துட்டாங்க, திருட்டு பய ஆட்சி தான் நடக்குது அப்படின்றத வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி செருப்படி கொடுக்கக்கூடிய வகையில வந்து பேசியிருக்காரு. இளம் பெண்களை வைத்து இந்த ஓரணியில் தமிழ்நாட்டுல வந்து வீடியோ ப்ரொமோஷன் பண்றாங்க. காசு கொடுத்துதான், சும்மா கிடையாது, காசு கொடுத்து வீடியோ ப்ரொமோஷன் பண்றாங்க. DMK காரர்கள் வந்து இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றுகிறார்களோ இல்லையோ, அவங்க தலையில அவங்களே மண் அள்ளி போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம். குறிப்பா அந்த தொண்டர்களை நம்பி இருக்காரு பாத்தீங்களா, மு க ஸ்டாலின் அவர்களினுடைய தலையில மிகப்பெரிய இடியையே போடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஃபோர்ஜரி திருட்டுத்தனங்கள் எல்லாம் செஞ்சு ஆள் சேர்த்துடுவேன், சரி ஓகே கணக்கு காட்டிடலாம், ஆனால் அதை எல்லாமே ஓட்டுகளாக மாறுமா? கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று சீமானும் முதல்வர் அவர்களும் சந்தித்தாங்க. ஆகவே வந்து இரண்டு பேரும் எலியும் புலியுமாக இருந்தாங்க. ஒருவருக்கொருவர் அதிக விமர்சனங்களை அள்ளி தெளிச்சு கொண்டாங்க. குறிப்பா seeman அவர்கள் வந்து திமுகவை பற்றி பேசாத பேச்சே கிடையாது, நேற்று எப்படி போய் அவர் முதல்வரை சந்தித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து பத்திரிகையாளர்களே வந்து seeman அவர்களிடம் வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாகவும், அது மட்டும் இல்ல ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு DMK செய்யக்கூடிய ஃபோர்ஜரி திருட்டுத்தனங்களை பற்றியும், குறிப்பா அதுல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியை வந்து சேர்ப்பதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அதற்கு அந்த நிர்வாகி கொடுத்த செருப்படி பற்றியும், அது மட்டுமல்லாமல் பல இளம் பெண்களுக்கு காசு கொடுத்து ஓரணியில் தமிழ்நாடு ப்ரமோஷனை எப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு பல விஷயங்கள் பத்தியும் ஒரு தொகுப்பாக தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். நேற்று seeman அவர்கள் முதல்வரை சந்தித்தார். எதற்காக சந்திச்சாரு அப்படின்ற கேள்விகள் பல விஷயங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மு க ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன் மு க முத்து அவர்கள் வந்து மறைந்திருந்தார். அவருடைய மறைவுக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக அவருடைய மறைவு நிகழ்ச்சிக்கு வந்து இவர் போயிருந்தாரு. போகிறதுக்கு முன்னாடியே அவருடைய உடல் வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டாங்க. அதனால வந்து மு க முத்து அவர்களுக்கு இவ seeman அவர்களால் அஞ்சலி செலுத்த முடியாமல் தவறி போய்விட்டது. சரி, இப்போ அந்த அஞ்சலியை வந்து எப்படி வெளிப்படுத்துவது? அட்லீஸ்ட் சரி அந்த அஞ்சலியை நம்மளால செலுத்த முடியல, அவங்களுடைய குடும்பத்தினருக்காவது ஒரு ஆறுதலாவது கூறணும் அப்படின்ற ஒரு காரணத்தின் காரணமாக தான் seeman அவர்கள் நேற்று மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து இரங்கலுக்கு ஆறுதல் தெரிவித்தார். உங்களுடைய அண்ணன் வந்து உங்களை விட்டு மறைந்துட்டாரு, அவருடைய பல ஞாபகங்கள் உங்களுடன் இருந்திருக்கலாம், ஆனால் வந்து என்னதான் இருந்தாலும் சில இழப்புகளை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் அப்படின்ற வகையில பல விஷயங்களை மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் ஆறுதல் செல்லக்கூடிய வகையில மட்டும்தான் நேற்றைய seeman முதல்வர் சந்திப்பு இருந்தது. சரி, எதற்காக seeman வந்து நேர்ல போய் ஆறுதல் சொல்லணும்? அதாவது பல விமர்சனங்கள் வச்சிட்டு இருக்காரு, அப்படி இருக்கும்போது அவர் அந்த இடத்துல நேர்ல போய் ஆறுதல் சொல்லியே ஆகணுமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களும் பல பேர் இருப்பீங்க. அது எதற்காக seeman அவர்கள் செஞ்சாரு அப்படின்னா, அன்று seeman அவர்களின் தந்தை செந்தமிழன் அவர்கள் இறந்த போது என்னதான் வந்து நாம் தமிழ் கட்சி DMK வின் மீது பல விஷயங்களை எதிர்த்து போராடினாலும் களத்தில் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து seeman அவர்களிடம் போன் பேசியிருந்தாரு. தந்தை இறந்த செய்தியை நான் கேட்டேன், ரொம்ப மனம் வருத்தமா இருந்தது, என்னால நேர்ல வர முடியல அப்படின்னாலும் பெரிய கருப்பன் அமைச்சரை வந்து நான் அஞ்சலி செலுத்துவதற்காக அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மாண்போடு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து seeman அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார். அப்போ அந்த அந்த ஒரு நிமிடம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து seeman சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஐயோ எனக்கு உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கு, அழுகுறாரு, கதறி அழுகுறாரு seeman அவர்கள். எனக்கு உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கு, ஆஹ் நீங்க வந்து எனக்கு ஒரு மாதிரி போன் பண்ணி என்னுடைய தந்தைக்கு நீங்க வந்து இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிக்கிறதை எனக்கு கேட்கும் போது உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்ற விஷயத்தை கதறி அழுகிறார். இது பிகைண்ட் வுட்ஸ் மட்டும் இல்ல, பல சேனல்கள்ல வந்து இந்த விஷயம் ஒளிபரப்பப்பட்டது. அதாவது தமிழர் அப்படின்னாலே வந்து ஏற்றுதல் தூற்றுதல் இப்படின்னு பல விஷயங்கள் இருந்தாலும் தமிழரின் மாண்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவரின் வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு ஏற்பட்டால் அவர்களுக்கு வந்து நம்ம தோளோடு தோளாக ஆறுதலாக நிற்கணும் அப்படின்றது வந்து இந்த காலத்துல இல்ல மட்டும் இல்ல, அந்த காலத்துல இருந்தே நம்மளுடைய தமிழரின் மாண்பு அதுதான். ஆயிரம் விரோதியாக இருந்தாலும் அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எதிரியாக கூட இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு நம்ம ஆறுதலா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து முக்கியமான விஷயம். அதுவும் சீமானவர்கள் குறிப்பா தமிழ் தேசியத்தை போற்றக்கூடியவர், தமிழர் பாரம்பரியம், தமிழ் மக்கள், தமிழ் மண், தமிழர் மானம்னு மூச்சுக்கு மூச்சு பேசக்கூடியவர். அப்ப அப்படிப்பட்ட தலைவர் தமிழரின் பாரம்பரியப்படி ஒரு இரங்கலுக்கு ஆறுதல் தெரிவிக்கும் வகையில தான் நேற்று seeman அவர்களின் முதல்வர் அவர்களின் சந்திப்பு நடந்தது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து முதல்வர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய வேளையில அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டுருச்சு. அதாவது காலையில வாக்கிங் போனப்போ வந்து அவருக்கு மயக்கம் ஏற்பட்டுச்சு. அதனால அவரை வந்து அப்போலோ மருத்துவமனையில தற்போது அனுமதிச்சிருக்காங்க. இவ்வளவுதானே தவிர இந்த சந்திப்பு இதுல வந்து வேற எந்த ஒரு அரசியல் காரணங்களும் இல்லை. ஆனா நேற்று பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, எப்படி அவ்வளவு பேசுனீங்க, இன்னைக்கு போய் எப்படி அவரை பாக்குறீங்க அப்படின்னு. அரசியல் நாகரிகம் என்பது வேறு, உண்மையான ஒரு சகோதரத்துவம் அப்படின்றது வேறு. அதாவது இந்த சாதிய ஒழிப்புன்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா அந்த தமிழ்நாட்டுல, அந்த சாதிய ஒழிப்புல கூட அதாவது இந்த ஜாதியில உள்ளவன் இன்னொரு ஜாதியில உள்ள பெண்ணை திருமணம் செய்து கொண்டா கூட சரி பரவாயில்லன்னு மன்னித்து கொள்ளக்கூடிய சமூகத்துல வாழக்கூடிய நம்ம ஒரு அரசியல் தலைவரை இன்னொரு அரசியல் தலைவர் கொள்கை ரீதியாக எதிரியாக உள்ள அரசியல் தலைவரை சந்திச்சுட்டா அதை விட குற்றம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லைன்னு பேசக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. அதாவது நான் இப்போ முன்னாடி சொன்ன எக்ஸாம்பிள் போல ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதி பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்து கொள்வதை கூட ஏற்றுக்கொள்ளுவாங்க. ஆனா அதிமுகல இருக்க எம்எல்ஏவோ திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவின் மகனோ மகளோ வந்து ஒன்றாக காதலித்தாலோ திருமணம் செய்து கொண்டாலோ அதை விட வந்து ஒரு பெரிய விஷயம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சித்தரிக்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு மாறி இருக்கிறது. அப்ப நம்மளுடைய அரசியல் எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு விஷயம் நான் சொன்னேன், ஓரணிகள் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வைத்து கொண்டு டிஎம்கே ஆள் சேர்க்கும் வேலைகளை எப்படி செய்யுது அப்படின்னு. அதாவது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து போன் பண்றாங்க. போன் பண்ணி என்ன கேக்குறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டீங்க, யாருக்கு ஓட்டு போட்டீங்க? சீமானுக்கு ஓட்டு போட்டேன். இருபத்தி நான்குல ஓட்டு போட்டீங்க, யாருக்கு ஓட்டு போட்டீங்க? சீமானுக்கு ஓட்டு போட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது, யாருக்கு ஓட்டு போடுவீங்க? சீமானுக்கு ஓட்டு போடுவீங்க. நீங்க சீமான் ஆதரவாளரான்னு அந்த பெண் கேட்கிறாங்க. ஆமா, நான் சீமான் ஆதரவாளர் அப்படின்னு. எப்பவுமே நீங்க சீமானுக்கு தான் ஓட்டு போடுவீங்களான்னு அந்த பெண் கேட்கிறாங்க. ஆமா, நான் எப்பவுமே சீமானுக்கு தான் ஓட்டு போடுறேன். சரிங்க சார், நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டீங்களே, எங்களுடைய ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னு. இந்தோட அவருடைய ஆட்சியை முடிச்சுக்கணும், இதுக்கப்புறம் அவருக்கு இந்த தமிழ்நாட்டுல இடமே கிடையாது, நிறைய சொத்து சேர்த்துட்டாங்க, திருட்டு பய ஆட்சி தான் நடக்குது அப்படின்றது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி செருப்படி கொடுக்கக்கூடிய வகையில வந்து பேசியிருக்காரு. அப்பயும் அந்த பெண்மணி விடாம துருவி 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 கேள்வி கேட்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாட்டுல வந்து நிர்வாகிகளை சேர்க்கிறாங்களாம். நிர்வாகிகளை சேர்க்கிறீங்களே, அவர் என்ன கட்சி நிர்வாகின்னு தெரிஞ்சோ சேர்க்கணும்னு முயற்சி பண்றீங்களே, இதை விட கேவலமான விஷயம் ஒண்ணு இல்லையா அப்படின்றதுதான் வந்து உற்று நோக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த ஆடியோவும் இந்த வீடியோல நம்ம வந்து இணைப்போம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்ட தேர்தல் ஒண்ணு வந்தது தெரியுமா?
ஆமாம்.
அதுல நீங்க யாருக்கு ஓட் பண்ணீங்க ஞாபகம் இருக்கா?
ம், நாம் தமிழருக்கு.
சீமான்.
ஆ, சீமான். ஆ.
சீமான் கட்சியா நீங்க?
இல்லை இல்லை,
எதனால சீமானுக்கு போட்டீங்க?
இந்த திருட்டு நாய்களுக்கு போடக்கூடாதுன்னு.
அது போன வருஷம் வந்து எம்எல்ஏ தொகுதின்னு ஒரு தேர்தல் ஒண்ணு வைப்பாங்க, அதுக்கு நீங்க யாருக்கு ஓட் பண்ணீங்க?
சீமானுக்கு தான்.
சீமானுக்கு தான்.
அது மட்டும் இல்ல, ஜூலை ஒன்றுல இருந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு நாட்கள் எழுபத்தி ஏழு லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற பெயர்ல திமுகவில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்டாலின் அவர்கள் பதிவு செய்திருக்கார். நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா புதிய உறுப்பினரா இணைஞ்சிருக்காங்களா. அதுல வந்து இருபத்தி எட்டு லட்சம் பேர் எப்படின்னா இருக்கிற உறுப்பினர்களே மீண்டும் இணைச்சிருக்காங்க. ஆள் இல்ல, அதாவது வேற எவனும் சேர்றதுக்கு தயாரா இல்ல அப்படின்றதால இருக்கிற உறுப்பினர்களே மீண்டும் இணைச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம் பேரு. அப்ப ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு லட்சம் பேர் வந்து ஓரணியில் தமிழ்நாட்டுல இணைஞ்சிருக்காங்க பனிரெண்டு நாட்கள்ல அப்படின்னு ஒரு கணக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் பதிவு பண்ணியிருக்காங்க. கரூர்ல குறிப்பா இந்த பனிரெண்டு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுல இணைஞ்சிட்டாங்களாம். அப்போ நாற்பத்தி ஒரு சதவீத ஓட்டு கரூர்ல கன்ஃபார்ம்னு இவங்க சொல்றாங்க. இதெல்லாம் நம்பக்கூடிய வகையிலயா இருக்கு அப்படின்றத மக்களை நீங்க யோசிச்சுக்கோங்க. இன்னொன்னு, ஒரு சில இளம் பெண்களை வைத்து இந்த ஓரணியில் தமிழ்நாட்டுல வந்து வீடியோ ப்ரொமோஷன் பண்றாங்க. காசு கொடுத்துதான், சும்மா கிடையாது, காசு கொடுத்து வீடியோ ப்ரொமோஷன் பண்றாங்க. அந்த பெண் என்ன பேசுறாங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒண்ணு கேட்டாங்க எங்க வீட்டுக்கு வந்து, ஆனா எனக்கு யாருக்குமே என்னன்னு தெரியல. சரி, அந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ன அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, நம்ம பாஸ்ட் லைஃப்ல நமக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். அப்பெல்லாம் எப்படி நம்ம முன்னோர்கள் ஒண்ணு சேர்ந்து அந்த பிரச்சனையை வந்து ஓட்டினார்களோ அதே மாதிரி ஒண்ணு சேர்ந்து போராடணும். அது மட்டும் கிடையாது, தமிழர்களை வந்து ஒரு எம்பி பார்லிமெண்ட்ல வந்து என்ன பேசினார்னா, தமிழர்கள் காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆகவே அவர்கள் எல்லாம் எதிர்க்கணும்னா ஓரணியில நம்ம ஒன்றிணையணும், அதுதான் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்பதை நான் உணர்ந்தேன் அப்படின்னு இளம் பெண்களை வைத்து ஒவ்வொரு வீடியோவாக வீடியோ ப்ரமோஷன் செய்து அவர்களுக்கு காசு கொடுத்து ப்ரமோஷன் செய்ய வைத்திருக்கிறார்கள். இதுதான் ஓரணியில் தமிழ்நாடின் லட்சணம். சரி, இதோட முடிஞ்சிடுச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாங்க. மண், மொழி, மானம் காக்கணுமா? அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்? ஓரணியில் தமிழ்நாட்டுல இணையணும். ஒரு வீட்டுல போய் உட்காந்து பேசுறாங்க, அம்மா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்துடுச்சா? ஆமாவா இல்லையா? ஆமா. நீங்க வந்து மகளிர் பேருந்துல இலவச பயணம் பண்றீங்களா? ஆமாவா இல்லையா? ஆமா. ஏ ஆமாயா, ரெண்டுத்துக்குமே ஆமா சொல்லிட்டாங்க. ஓரணியில் தமிழ்நாடு போ, அந்த அந்த லோகோ ஒட்டுங்க, இவங்க வந்து திமுகவுல சேர்ந்துட்டாங்க. ஏம்மா ஓடிபி வருது அதை சொல்லு. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ கேள்வி கேட்கக்கூடிய வகையில இருக்கக்கூடியவர்கள், குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல தெளிவு பெற்றவர்களாக இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி செருப்படி கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா சாமானிய மக்கள்னு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இப்ப நீங்க என்கிட்ட வந்து கேக்குறாங்க, நீங்க உங்களுக்கு மகளிர் தொகை வருதா, இலவச பயணம் பண்றீங்களா, எதுக்காக கேக்குறீங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம மீண்டும் மீண்டும் கேட்போம். ஆனா ஒரு சாமானிய மக்கள் ஆமா வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்க போன்ல ஒரு ஓடிபி வருதுமானா அதை குடுன்னா கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த காசு உங்களுக்கு வராதுன்னு ஒரு பயம் கொடுத்துனாங்கன்னா உடனடியா அந்த ஓடிபியை கொடுத்துருவாங்க. இப்படிதான் வந்து பாமர மக்கள் இருப்பாங்க. அப்ப எந்தெந்த வகையில ஏமாட்டி உருட்டு புருட்டல்களை செஞ்சு இந்த DMK வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற விஷயத்துல மக்களை இணைக்கிறது அப்படின்றத நீங்க இதுல நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு உயர் நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. என்னன்னா, இந்த ஓடிபி மூலியமா ஓரணியில் தமிழ்நாடு சேர்ப்புற விஷயத்தெல்லாம் வந்து இந்த ஆளும் கட்சி கைவிடணும், இல்லையானா கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து உத்தரவிட்டிருக்காரு. அப்ப வந்து பாத்துக்கோங்க, எந்த அளவுக்கும் நீங்க கீழ்த்தனமா கேவலமா வந்து ஒரு கட்சியில சேர்க்கிறதுக்கு முடியாம இந்த மாதிரி தில்லுமுள்ளுகளை செஞ்சு சேர்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றமே உங்களுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். உண்மையாகவே எழுபது வருடம் ஆண்ட கட்சி, உங்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணணும்? நேரடியா வந்து மக்களிடம் வீடு வீடா போயிட்டு, ஏமா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு, இந்த மாதிரி மகளிர் விடியல் பயணம், மகளிருக்கு உரிமை தொகை, உங்களுடன் ஸ்டாலின், முதல்வன் திட்டம் அப்படின்னு பல விஷயம் வந்திருக்குல்ல, இது மூலியமா நீங்க பயன்பெற்றீங்களா இல்லையா, எந்தெந்த திட்டங்கள் உங்களுக்கு பயன் தந்தது, எதெல்லாம் வந்து உங்களுக்கு உபயோகப்படலை அப்படின்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொண்டு, சரி நீங்க பயன்கள் இவ்வளவு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றீங்க, அப்போனா நீங்க வந்து இந்த டிஎம்கேவினுடைய ஓரணியில் தமிழ்நாட்டுல சேருங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நீங்க உண்மையான திராணி மிக்க ஆளு அப்படின்றத நாங்க ஒத்துக்குவோம். ஆனா போயிட்டு ஒண்ணுமே படிப்பறிவு இல்லாத மக்களிடம் போயிட்டு உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்துச்சா, நீங்க ஃப்ரீயா பஸ்ல பயணம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறேன்னா, அன்னைக்கு மேடையில பேசினார் இல்லையா பொன்முடி, ஓசி பஸ்ல பயன் பயணிக்கிறீங்கன்ட்டு, அப்ப அவர் பேசினதுக்கும் இன்னைக்கு DMK வீடு வீடா சென்று மீண்டும் அதை பிரச்சாரம் செய்வதற்கும் என்ன வித்தியாசம்? அப்ப மக்கள், தமிழ் மக்கள் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் ஏமாளிகள், அதனால அவங்க எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவாண்டா தமிழ் மக்கள் அப்படின்ற வகையில இன்னும் அவர்களை முட்டாளாக்கி இதுல சேர்க்கக்கூடிய வேலையை தானே நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில மட்டும் இல்ல, தவெக ஆட்களையும் பாத்தீங்கன்னா இந்த ஓரணியில் தமிழ்நாட்டுல சேர்க்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டாங்க. அப்ப என்னன்னா ஒரு பெண் வந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு ஒரு உறுப்பினர் கார்டு வந்திருக்கு, அப்படியா நான் இந்த உறுப்பினர் கார்டுக்கும் அப்ளை பண்ணலையே அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்லைங்க இல்லைங்க உங்களுக்கு ஒரு உறுப்பினர் கார்டு வந்திருக்கு, எலெக்ஷன் வருது இல்லையா, அதனால உறுப்பினர் கார்டு வந்திருக்கு. அப்படியா, எதுக்காக அந்த கார்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்ல நீங்க ஓடிபி சொல்லுங்க பிறகு சொல்றேன் அப்படின்னு. இல்ல இல்ல எதுக்காக அந்த கார்டுன்னு சொல்லுங்க அப்புறம் நான் சொல்றேன் அப்படின்னும் போது, இல்ல இல்ல எலெக்ஷன் நெருங்குது இல்லையா, அதனால உங்களுக்கு வந்து கிஃப்ட் வரும். என்ன கிஃப்ட் வரும்? ஓ எலெக்ஷனுக்கு லஞ்சமா கிஃப்ட் பொருள் கொடுப்பீங்களே அந்த மாதிரி, இல்ல எலெக்ஷனுக்கு லஞ்சம் கொடுக்குறீங்களா பொருள், அது வாங்குறதுக்கு ஒரு கூப்பன் மாதிரி உங்களுக்கு ஒரு உறுப்பினர் கார்டு வரும், நீங்க ஓடிபி சொன்னாதான் உங்களுக்கு வந்து அந்த தேர்தலின் போது அந்த பொருள் வந்து உங்க கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணு பேசி அந்த ஆளை வந்து உள்ளே சேர்ப்பதற்கு முயற்சி செய்கிறார். அவரும் கொஞ்சம் தெளிவு பெற்றிருக்கிறாரு, அதாவது படித்தவராக இருக்கிறார் போல. உடனே அவர் கேட்கிறாரு, ஏங்க நீங்க ஏதாவது ஆள் சேர்க்கிற வேலையில ஈடுபடுறீங்களா? ஓ நீங்க DMK ல இருந்து ஆள் சேர்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னும் போது, ஆஹ் ஆமாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியும் வந்து ஒத்துக்கொள்கிறாங்க. உடனே அவர் சொல்றாரு, ஏம்மா நான் டிவி கேல இருக்கம்மா, என்னைய தூக்கிட்டு போய் டிஎம்கேல சேர்க்கணுன்றியே, போமா போனை வைமா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு வச்சிடுறாரு. அப்ப வந்து பாருங்க, இவங்களுடைய அதாவது இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அந்த விஷயம் வந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் வந்து ஷெட்யூல் செய்யப்பட்ட ஒரு ப்ரோக்ராம். அப்ப நாற்பத்தி ஐந்து நாட்கள் இவங்க வந்து இதுல ஈடுபடுறாங்க. இப்பவே வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேவினுடைய அந்த ப்ரொஃபஷனல் ஐடி விங்ல பாத்தீங்கன்னா இரண்டு கோடி தொண்டர்கள் எங்களிடம் இருக்கிறாங்க அப்படின்னு போடுறாங்க. அப்போ பன்னிரெண்டு நாள்ல எழுபத்தஞ்சு லட்சம் பேர் உங்க கூட சேர்றாங்க அப்படின்னா அப்ப நாற்பத்தி ஐந்துல நாட்கள்ல கிட்டத்தட்ட மூணு கோடிக்கும் அதிகமானவங்க வந்து திமுகல சேர்ந்தாங்க அப்படின்னா அப்ப உங்களுக்கு எதுக்கு கூட்டணி? விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாருமே கழட்டி விட்டுருங்க, நீங்களே பெரும்பான்மையோட மூன்று கோடி மக்களின் ஓட்டுகளோட வென்றுடலாமே அப்படின்றது தானே இந்த இடத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆகவே இங்க டிஎம்கே காரர்கள் வந்து இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றுகிறார்களோ இல்லையோ, அவங்க தலையில அவங்களே மண் அள்ளி போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம். குறிப்பா அந்த தொண்டர்களை நம்பி இருக்காரு பாத்தீங்களா மு க ஸ்டாலின் அவர்களினுடைய தலையில மிகப்பெரிய இடியையே போடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஃபோர்ஜரி, திருட்டுத்தனங்கள் எல்லாம் செஞ்சு ஆள் சேர்த்துடுவேன், சரி ஓகே கணக்கு காட்டிடலாம், ஆனால் அதை எல்லாமே ஓட்டுகளாக மாறுமா? இல்லையே. அப்போ வந்து இன்னும் சில விஷயம் இதுல உற்று நோக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து ஆட்களை வந்து உள்ள சேர்க்கும் போது ஓசி பஸ்ல போறீங்களா, இந்த மாதிரி வந்து மகளிர் உரிமை தொகை வருதா, நீங்க ஓடிபி கொடுக்கலன்னா வராது அப்படின்லாம் நீங்க மிரட்டி மக்களை சேர்க்கும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன ஒரு காசை கொடுத்துட்டு ஒரு இதுவை கொடுத்துட்டு இந்த மாதிரி ப பண்றாங்களே இலவச பயணத்தை கொடுத்துட்டு, அதனால வந்து இவனுக்கு இதுக்கப்புறம் போடவே கூடாதியா ஓட்டு அப்படின்னு போடணும்னு நினைச்சிருக்கவங்களுக்கு கூட உங்களுக்கு ஓட்டு போடாம ஆக்கிடுவாங்க. ஏன்னா இது உங்க அப்பா வீட்டு காசோ இல்ல டிஎம்கேவினுடைய அந்த கட்சியினுடைய காசோ கிடையாது. பொதுமக்கள் வரி செலுத்தி பொதுமக்களின் மூலம் இருக்கக்கூடிய காசை தான் நீங்க வந்து அவங்களுக்கு வந்து இலவசம் அப்படின்ற பேர்ல கொடுத்து அவங்களையும் இன்னமும் இழிவா ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். ஆகவே வந்து திமுக காரர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற எல்லா விஷயமுமே திமுகவுக்கு ஆப்பாதான் அமைய போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இல்ல சில விஷயமும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒரு பெண்மணி ஒருத்தவங்க பேசியிருக்காங்க, என்னன்னா சார் எனக்கு ஆயிரம் ரூபாய் தராரு, அதனால நான் அவருக்கு துரோகம்லாம் பண்ணிட மாட்டேன், அவருக்கு நான் வந்து ஓட்டு போட்டுருவேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசுறாங்க வந்து சேர்க்கக்கூடிய ஆட்களிடம். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இன்னமும் வந்து விழிப்புணர்வு இல்லாமல் தமிழ்நாட்டுல மக்கள் வந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா பல பேர் வந்து எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால வந்து திமுகவின் நிலைமை வந்து இருக்க இருக்க மோசமாகி கொண்டுதான் இருக்கிறது. ஓரணியில் தமிழ்நாடு வந்து ஒரேடியா உங்களை ஒதுக்கிவிட போகிறது அப்படின்றதுதான் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து உற்று நோக்கணும். நன்றி, வணக்கம்.